சங்குலேயே பார்த்தீங்கன்னா வளையல் மாதிரிலாம் விற்கிது. நார்த் இந்தியாவிலும் யூஸ் பண்ணுறாங்க, ச நம்ம சவுத்துலேயும் நிறைய பேர் விற்கிறாங்க. அது எங்கே விற்கிறாங்க கேட்டு வாங்கி அதுவுமே நீங்கள் அணையலாம். சங்கு நீங்கள் அணைஞ்சிங்கனாலே கையில் காசு தங்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. சங்குல வளையல் மாதிரி இருக்கும், அந்த மெட்டீரியலை யூஸ் பண்ணுவாங்க. அதை ஒன்று வாங்கி பயன்படுத்துங்க. இதுவுமே பணம் வசியத்தன்மை கூடிய ஒரு விஷயம்தான். மூணு, உங்கள் வீ உங்களோட வீட்லேயோ இல்லை கபோர்ட்லேயோ இல்லை ரூம் மாதிரி சாமியோட சிலைகள் வச்சுருந்தீங்கன்னா, இப்போ சாமிக்கு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி சிலைகளுக்கு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ போட்டிருப்பீங்க, இல்லை பிளாஸ்டிக் பூ மாதிரி போட்டிருப்பீங்க, இல்லை நீங்களே கூட தினைக்கும் மாலை பூ மாதிரி கட்டி போடுவீங்க. அது போடுறது போடுங்க, அது தினசரி. அது வந்து நறுமணம் இருக்கணும். ஏன்னா பிளாஸ்டிக் போல் நறுமணம் இருக்காது, சும்மா ஷோக்கு தான். ரியலாக ஒரு மரத்தை பறிச்சோ இல்லை வாங்கியோ ஒரு பூவை நீங்களாம் கஷ்டப்பட்டு கட்டி கோத்து போடும்போது அதோட தன்மையே வேறு. அது போடுறது ரொம்ப நல்லது. அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சங்குலேயே மாலை விற்கும். சென்னை சைட்லேயும் இருக்குது. இப்போ ராமேஸ்வரம் சைடு, நார்த் சைட்லாம் போனீங்கன்னா கம்பல் சங்குலேயே சின்ன சின்ன மாலை விற்கும். அதை வாங்கி நீங்கள் வீட்டில் என்ன விநாயகர் சிலை வச்சுருக்கீங்களோ இல்லை என்ன சிலை வச்சுருந்தாலும் சரி, அந்த சிலைக்கு இந்த சங்கு மாலையை போடுங்க.